ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதன் ஒன்பதாம் பத்து ஏழாம் திருமொழி திருவல்லவாழ் எனும் மலைநாட்டு திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்தருளும் ஏழாம் திருமொழி, அதனுடைய நிறைவு பாசுரம் பலஸ்ருதி, பலன் சொல்லும் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த திருமொழி பயின்றவருக்கு பேரு இந்த பாடலில் அருளி செய்து இந்த திருமொழியை நிறைவு செய்கிறார் ஆழ்வார். மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள் தம்மை. மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள் தம்மை. சிறைகுலாம் வண்டு அறை சோ சிறைகுலாம் வண்டு அறை சோலை சூழ் கோலநீள் ஆலிநாடன். சிறைகுலாம் வண்டு அறை சோலை சூழ் கோலநீள் ஆலிநாடன். கரையுலாம் வேல்வல கலியன் வாய் ஒலி இவை கற்று வல்லார். கரையுலாம் வேல் வல கலியன் வாய் ஒலி கற்று வல்லார் வல்லார் இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு எய்துவாரே என்று பலன் சொல்லி நிறைவு செய்கிறார். மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள் தம்மை. இந்த பலஸ்ருதி பாசுரம் எப்பொழுதுமே யாரை பற்றி அது சொல்லுகிறது, அந்த அவருடைய சிறப்புகள் என்ன என்பதை சொல்ல வேண்டும் என்று பார்த்திருக்கிறோம். மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள், வல்லவாழிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய இறைவனை பற்றி. அடுத்து யார் பாடினார்கள்? சிறைகுலாம் வண்டரை சோலை சூழ் கோலநீள் ஆலிநாடன், சோலைகள் சூழ்ந்த ஆலிநாட்டுக்கு தலைவனான க கலியன் திருமங்கையாழ்வார். சிறைகுலாம் வண்டரை சோலை சூழ் கோலநீள் ஆலிநாடன் கரையுலாம் வேல் வல கலியன். அவனுடைய இரத்த வேலில் இருக்கக்கூடிய பகைவர்களை அழிக்கக்கூடிய வேலிலே இருக்கக்கூடிய இரத்தக்கரையை கழுவக்கூட நேரமில்லாத கலியன் திருமங்கையாழ்வார். அவர் பாடிய வாயொலி இவை கற்று வல்லார், அவற்றையெல்லாம் கற்று வல்லவர்கள் என்ன பலனடைவார்கள்? இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு எய்துவரே. இறைவராய் அரசர்களாய் இருந்து இருநிலம் காவல் பூண்டு, இந்த உலகம் மறு உலகம் இரண்டுமே பரமபதத்தையும் அவர்கள் காவல் பூண்டு அதை ஆண்டு இன்பம் நன்கு எய்துவார்கள் என்று பலன் சொல்லி நிறைவு செய்கிறார் இந்த பாசுரத்தை. மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள் தம்மை. வேதங்களிலே வல்லவராய் ஒருவித குறைவும் இல்லாமல் இருக்கும் அந்தணர்கள் வாழக்கூடிய திருத்தலமாகிய திருவல்லவாழில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானை பற்றி. சிறைகுலாம் வண்டு அறை சோலை சூழ் கோல நீள் ஆலிநாடன். சிறகுகளை உடைய வண்டுகள் தேன் குடித்து மகிழ்ந்து கூடி ஒலிக்கும் சோலைகளால் சூழப்பட்ட அழகிய நெடிய திருவாலியை தம் நாடாக உடைய கரையுலாம் வேல் வல கலியன் வாய் ஒலி இவை கற்று வல்லார். பகைவரின் குருதிக்கரை படிந்த வேலை செலுத்துவதில் வல்ல ஆழ்வார் அருளிய இந்த பத்து பாடல்களையும் பயின்று வல்லவர்கள் இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு இந்த பூமியை ஆளும் தலைவர்களாய் பிறகு பெரிய பரமபதத்தையும் ஆண்டு கொண்டு இன்பம் நன்கு எய்துவாரே, பேரின்பத்தை அடைவார்கள் என்ற பலன் சொல்கிறார். வேதம் வல்லவர்கள் குறைவொன்றும் இல்லாதவர்களாய் வசிக்கும் திருவல்லவாழில் எழுந்தருளியிருக்கிற பெருமானை பற்றி வண்டுகள் ஒலிக்கும் சோலைகளால் சூழப்பட்ட அழகிய திருவாலி நாட்டிற்கு தலைவரும் இரத்தக்கரையை கழுவாத வேல்படையை உடைய திருமங்கையாழ்வார் திருவாய் மலர்ந்த இப்பத்து பாசுரங்களையும் கற்று உணர வல்லவர்கள் அரசர்களாகி ஆண்டு பேரானந்தம் அடைவார்கள் என்று பலன் சொல்லி நிறைவு செய்கிறார். வேதம் வல்ல அந்தணர்கள் ஒரு குறையுமின்றி நித்யஸ்ரீ நித்தியமங்கலமாக வாழும் இடமான திருவல்லவாழ் என்னும் மலைநாட்டு திருப்பதியில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் விஷயமாக திருமங்கையாழ்வார் அருளி செய்த இத்திருமொழியை ஓதி உணர்பவர்கள் இந்த விபூதியில் இந்த நில உலகில் இருக்கும் வரையிலே தாங்களே தலைவராயிருந்து இந்த உடல் நீத்த பின் நித்திய விபூதியிலே புகுந்து நித்யா நித்யானந்தம் பெறுவர் என்று பயனுரைத்து தலை கட்டினாராயிற்று திருமங்கையாழ்வார். கரை உலாம் வேல் ஓய்வின்றி விரோதிகளை அழித்து கொண்டிருப்பதாலே, நிரசனம் செய்ய வேண்டியிருப்பதாலே இரத்தக்கரை கழுவவும் அவகாசம் இல்லாத வேல் படை என்று சொல்லப்படுகிறது. இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். மறைவரா மறைவலார் குறைவு இலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள் தம்மை வேதத்தின் விழுமிய பொருளை உணைந்த உணர்ந்தவராய், மேலும் கண்ணால் காண முடியாத நிறை பொறை அமைதி இவற்றுக்கு காரணமான நல்வினை முதலிய துணைக்கருவிகளால் குறைவற்றிருக்கக்கூடிய அந்தணர்கள் நிலையாக வாழும் திருவல்லவாழில் இருக்கின்ற எம்பெருமானை பற்றியே இந்த திருமொழி பாடப்பட்டது. சிறைகுலாம் வண்டு அறை சோலை சூழ் கோல கோல நீள் ஆலிநாடன் கரையுலாம் வேல் வல கலியன் வாய் ஒலி இவை கற்று வல்லார்.
சிறகுகளை உடைய வண்டுகளின் மகிழ்ச்சி ஒலியாலும் மற்றும் புகழ்வதற்குரிய நன்மை எல்லாவற்றாலும் குறைவற்றிருக்கின்ற சோலைகளாலே சூழப்பட்டு காண்பதற்கு இனிய திரு ஆலிநாட்டை உடையவராய், பகைவரை அழிக்க எப்போதும் விரைவதாலே தன்னிடத்தில் உள்ள குருதிக்கரையை நீரில் கழுவி போக்குவதற்கு கூட நேரம் கிடைக்க பெறாத வேலை கையிலே உடைய ஆழ்வார் ஒலியை உடையதாம்படி அருளி செய்த இந்த திருமொழியை கற்று வல்லவர்கள் இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு எய்துவரே. இந்த நில உலக பரப்பு முழுமைக்கும் தாங்களே நடத்துபவராய் இந்த உடல் கழி கழிந்த பின்னர் பரமபதத்தை அடைந்து ஏச ஏசஹே வானந்தயாதி இவனே மகிழ்வை நல்குகிறான் என்கிறபடியே எல்லையிட முடியாத பேரின்பத்திற்கு உரியராவார் என்ற பலனை சொல்லி இந்த திருமொழியை தலை கட்டுகிறார் திருமங்கையாழ்வார். மீண்டும் ஒருமுறை இந்த பலசுருதியை அன்வயிக்கலாம். மறைவலார் குறைவிலார் உறையும் ஊர் வல்லவாழ் அடிகள் தம்மை சிறைகுலாம் வண்டு அறை சோலை சூழ் கோல நீள் ஆலிநாடன் கரையுலாம் வேல் வல கலியன் வாயொலி இவை கற்று வல்லார் இறைவராய் இருநிலம் காவல் பூண்டு இன்பம் நன்கு எய்துவரே என்ற இந்த அற்புதமான இந்த பாடல் அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை இந்த திருமொழியின் பாசுரங்களின் கருத்து தொகுப்பினை ஒரு மீள் பார்வையாக அனுபவிக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருவல்லவாழ் திருவாழ்மார்பன் ஸ்ரீவல்லவன் கோலப்பிரான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.